இந்த இயற்கையா உருவானதான் இந்த தேகம். இந்த இயற்கைன்றதும் இந்த தேகன்றதும் அன்றன்றதும் எல்லாமே ஒண்ணுதான், தனித்தனி கிடையாது. இதுல நம்ம அறிவு சிறந்தது, இது சிறந்தது இல்லைன்னு சொல்றது நம்மளோட அறிவு கொண்டு நம்ம சொல்றோம். இதை முதல்ல நம்ம அறிவு, இந்த மனிதனை தோன்றி நமக்கு ஒரு அறிவு இருக்கு இல்லையா, அதை கொண்டு நம்ம இதுக்கு இந்த அறிவு இந்த அறிவு நம்ம சொல்றோம், அவ்வளவுதான்.
அந்த அறிவை வச்சு சொல்றோம்.
அறிவு இருக்குதா இல்லைன்றா அது கிடையாது, ரெண்டுமே எல்லாமே ஈக்குவலஸ் தான். இது உன் அறிவு ஒண்ணு இருக்குதான் நீ அதை சொல்லியிருக்கிற, புரிஞ்சுதா?
புரியுதுங்க.
நம்ம அறிவு கொண்டு நம்ம ஆராய்ச்சி போய் நம்ம சொல்லிட்டோம், உண்மைதானே? உன் மேல் அறிவு நீ போகும்போது நீ அப்ப சொல்ல மாட்ட, அப்பா எல்லாமே ஒண்ணுதான்ப்பா நீ சொல்லுவ.
சொல்ல மாட்டேன். கண்டிப்பா.
ஏன்னா இங்க அறிவுல எந்த பொருளுமே ஏற்றத்தாழ்வு கிடையாது, எல்லாம் ஒரே தன்மை கொண்டதுதான். ஆனா உடல் அமைப்புல தான் வேறுபட்டுடும், சூழல்ல தான் வேறுபட்டுடும். ஆனா உண்மையிலே அதோட அறிவுன்னு பார்த்தா எல்லாருக்கும் ஒரு அறிவு தான் இருக்கு.
ஓரறிவு.
அறிவுல எந்த மாற்றமுமே கிடையாது, புரியுதுங்களா? உடல் அமைப்புல தான் நம்மளுக்கு மாற்றம் இருக்குது. ஒண்ணு. இப்ப இந்த உடல் அமைப்பு எதுக்கு இயற்கை கொடுத்துக்குதுன்னா, முதல்ல என்ன சொன்னேன், இந்த நடக்கிற அனைத்து விதமான நிகழ்வுக்கும் சால்வேஷன் பண்ணணும், புரியுதுங்களா? ஒண்ணு. இப்ப நம்மள மாதிரியே அந்த ஜீவராசி இல்ல, இப்ப அதுவும் மனிதனா மாறலாம் தான் எனக்கு என்ன இருக்கும், உண்மைதானே?
கண்டிப்பா எனக்கே தோணுச்சுங்க.
தோணுச்சா? இங்க ஒரு விஷயம் இருக்குது.
ஆமா.
அப்ப அந்த அந்த மனிதனா நீ மாறணும்னு நினைச்சேன்னா, இந்த மனிதன் வாழணும்னா அந்த மாதிரி ஜீவராசி ஒரு வேலையை பார்க்குது. அதை பார்க்கறதுக்கு அந்த உடல் அமைப்பு தான் தேவை.
ம். அந்த உடல் அமைப்பு. ஆமா.
இப்போ ஒரு பறவைன்னு ஒரு இருந்துச்சு, அந்த பறவை இருந்தா மட்டும்தான் அது விதைகளை தூவி மரங்களை அதிகமாக்கி இந்த ஒரு உருவம் மனிதன்ற ஒரு தேகம் ஆழ்ந்து வளர முடியும்.
கண்டிப்பா.
அதனால அப்பதான் அறிவா வளர முடியும், அவர் அனுபவத்தை பெற முடியும், பெற்று இந்த சால்வேஷன் கொடுக்க முடியும். அதுக்கு மனிதனா இருக்கிறது தான் பறவையா இருக்குது, புரியுதுங்களா? பறவைன்ற ஆமா எல்லாமே உதவி பண்றாங்க.
நமக்கு எல்லாருமே உதவி செய்யறாங்க.
என்ன சொன்னீங்க, இங்க எல்லாரும் மண் புழுவுல இருந்து பறவையில இருந்து பறவை இந்த ஜீவராசியில இருந்து தாவரங்கள்ல இருந்து எல்லாமே உதவி பண்ணுது. யாருக்கு யார் உதவி பண்ண, அவங்களுக்கு ஒண்ணு உதவி பண்ணல. ஏன்னா அதுல இருக்கிற மொத்த பொருள் இந்த மனிதனோட தேகத்துல இருக்கு, புரியுதுங்களா?
அதான் நான் எனக்கு செய்யறேன்.
ஆமா, இங்க எல்லாருமே தனக்கு தானே செய்து கொள்ளக்கூடிய செயல் தான். இப்ப அந்த குரங்குன்றதும் இல்ல ஒரு பறவைன்றதும் பாம்புன்றதும் ஜீவராசி தான் எல்லா மீனுங்கன்னு எது சொன்னாலும் எல்லாமே தனக்கு தானே தான் பண்ணிக்குது. ஏன்னா எல்லாமே ஆன்மானா ஒண்ணுதான், உயிர்னா ஒண்ணுதான், சரிங்களா?
ஒண்ணுதாங்க.
இப்போ நம்ம அறிவு கொண்டு நம்ம செய்ய சொன்னா அதுக்கு அந்த அறிவுங்க, இதுக்கு இந்த அறிவு நம்ம சொல்லிட்டோம். அது நம்ம அறிவு, இயற்கையோட அறிவு இல்லை. இயற்கையோட அறிவுன்னு பார்த்தா எல்லாமே ஒரே, ஆமா, ஒரு மனிதனுக்கு புரிஞ்ச அறிவு அவர் சொன்னாரு, உண்மைதானே?
எனக்கு புரிஞ்ச அறிவு.
அதைத்தான் நீங்க பேசினுக்கிறீங்க.
உண்மைதான்.
அதனால நீங்க பேசுறது சரியானா தெரியாத பேசுற வரைக்கும் சரி, தெரிஞ்சு நீங்க அதை பேச மாட்டீங்க, மாத்தி பேசுவீங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
தெரிஞ்சு பேச. கண்டிப்பா.
ஆனா அந்த ஜீவராசியெல்லாம் அந்த தன்மையில இருக்கிறது ஒரே காரணம் என்னன்னா, நான் சொன்னேன், மொத்த உயிரும் வலியிலையும் துன்பத்திலையும் இருக்குது இந்த ஏக்கத்தினால. இந்த ஏக்கம் நிக்கணும்னா அதுக்கு சரியான ஒரு தேகம் உருவாகணும். அந்த தேகம் மனித தேகம் கிடைச்சிருக்கு. அதுக்கு இவங்க எல்லாரும் இந்த தன்மையில இருந்தாதான், ஒரு மாடு, ஒரு ஆடு, இந்த கோழி, இந்த பறவைகள், இவங்க எல்லாம் இருக்கும்போது மட்டும்தான் இந்த இயற்கை சரியான ஒரு விஷயத்த உருவாக்கும். அந்த சரியான விஷயம் உருவாகும் போது மட்டும் அந்த மனிதனுக்குள்ள முதல்ல உடல் வலிமை வரணும், உண்மைதானே?
ஆமா, கண்டிப்பா.
உடலுக்கு உணவு வேணும், புரியுதுங்களா? அப்ப இந்த சூழ்நிலையெல்லாம் பார்க்கணும். நிறைய விஷயங்கள் வந்து இந்த இயற்கைன்ற ஒரு தாய் தான் நமக்கு கொடுத்துருக்குது. அந்த இயற்கைன்ற தாய் தான் இத்தனை விதமான ஜீவராசியா மாறிடுது. இதுக்கு அறிவு குறைவா இருக்குதுன்னு நம்ம சொல்றதுக்கு ஒரே காரணம், நம்ம அறிவு இல்லாதனால நம்ம அறிவு குறைவுன்னு நம்ம சொல்லிட்டோம்.
சிறுமையா இருக்கு.
ஆனா உன் அறிவு என்னைக்கு முழுமை பெறுதோ எல்லாமே ஒண்ணுதான், எதுலையுமே அறிவு குறையில்லை.
எல்லாமே ஓரறிவா தெரியும். கண்டிப்பாங்க.
இது வரைக்கும் அப்ப சொன்னாங்கன்னா ஆரம்பம் அப்படிதான் இருக்கும் எல்லாரும்.